எங்கள் பள்ளிக்கூடமே எளிமை மிக்க நிலையமே, எங்கள் பள்ளிக்கூடமே எளிமை மிக்க நிலையமே. அங்கே சென்று கற்பதால் அறிவு மேலும் வளருமே, அங்கே சென்று கற்பதால் அறிவு மேலும் வளருமே. எங்கள் பள்ளிக்கூடமே எளிமை மிக்க நிலையமே, அங்கே சென்று கற்பதால் அறிவு மேலும் வளருமே. உளமும் அறிவும் பண்பட ஊட்டும் நல்ல கல்வியை, களங்கமின்றி வாழவே காட்டும் நல்ல வழிகளை. உளமும் அறிவும் பண்பட ஊட்டும் நல்ல கல்வியை, களங்கமின்றி வாழவே காட்டும் நல்ல வழிகளை. கடவுள் பணியை போலவே கல்வி பணியும் சிறந்ததாய் திடமாய் நம்பி தினமுமே தேர்ந்த கல்வி தருபவர். கடவுள் பணியை போலவே கல்வி பணியும் சிறந்ததாய் திடமாய் நம்பி தினமுமே தேர்ந்த கல்வி தருபவர். எங்கள் கல்வி சாலையில் இருக்கிறார்கள் ஆதலால் இங்கே நாங்கள் யாவரும் இன்பமாக பயில்கிறோம். எங்கள் கல்வி சாலையில் இருக்கிறார்கள் ஆதலால் இங்கே நாங்கள் யாவரும் இன்பமாக பயில்கிறோம். கருத்தை ஊன்றி பள்ளியில் கற்று நாங்கள் யாவரும் சிறப்பு மிக்க மனிதராய் திகழ என்று முயலுவோம். கருத்தை ஊன்றி பள்ளியில் கற்று நாங்கள் யாவரும் சிறப்பு மிக்க மனிதராய் திகழ என்று முயலுவோம்.
Zebra, zebra. Lion, Lion, iguana.
இது என்னன்னா, ஒரு ஒரு அனிமல்ஸோட அனிமல்ஸ் அந்த பிக்சர் காமிக்கும்போது நம்ம அதில் சென்சார் வைக்கும்போது அதனுடைய சவுண்டு, அது எப்படி சவுண்டு கொடுக்கும், அது என்ன சாப்பிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறது. ஃபஸ்ட்டு எலிஃபேண்ட் பார்க்க போகிறோம். அதுவே சொல்லும் அது என்ன அப்படி அப்படின்ட்டு, என்ன அனிமல் அப்படின்னு.
Elephant. Horse. Dog. Turtle.
இது எப்படி பண்ணீங்க? எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
இது தனியாக ஒரு அனிமேஷன் இருக்குது. அந்த அனிமேஷன் கார்டில் இருந்து நம்ம பிரிண்ட் எடுத்து அதை ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு அதை எப்படி சவுண்டு கொடுக்கும், அது என்ன சாப்பிடும் அப்படின்னு ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ண வைக்கிறதுக்காக இது செய்கிறது.
ஆ
எந்த எப்படியெல்லாம் சவுண்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக.
நான் எந் சரி, நீங்கள் எந்த எந்த ஒன்றியம்?
கரமக்குடி ஒன்றியம்,
ஆ, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக். பேர்?
புதுக்கோட்டை District, name Aarthi.
Okay.
இதயம் நம்ம குழந்தைங்களுக்கு இது இதயம்னு காமிக்கிறதோட இது எப்படி துடிக்குங்கிறத காமிக்கலாம். இது எந்த பக்கம் இருக்குன்னு குழந்தைங்க தெரிஞ்சுக்குவாங்க, வலதா இடதான்னு தெரிஞ்சுக்குவாங்க.
Rabbit.
அப்புறம் வந்து ஒரு ஒரு நிமிடத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கும். இது எப்படி துடிக்கும் அப்படின்னா, டீச்சர் லேப்டாப்னு துடிக்கும் டீச்சர் அப்படின்னு. இதை நேச்சுரலாக அந்த குழந்தைங்கள்ட்ட செஞ்சு காமிக்கும் போது Brush பண்ணும்போது அது இதயம் துடிக்கும்.
Rabbit. Rabbit. Rabbit.
இப்போ ஆச்சரியமா பார்ப்பாங்க. இது ஒண்ணு.
Rabbit.
ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நிறையா பேர் நுரையீரல் பாதிப்புனால நிறையா இது நடந்துகிட்டு இருக்கு.
Rabbit. Zebra.
கொரோனா டயத்துலலாம் நுரையீரல் பாதிப்பு, ஏன்னா உடல்ல எந்த உறுப்பையுமே மாற்றலாம், ஆனால் நுரையீரலை மட்டும் மாற்ற முடியாது இல்லையா? அதனால நல்லா இருக்க நுரையீரல் வந்து எப்படி இருக்கும்,
Snake.
நல்லா இயங்கும், மூச்சு நல்லா சுவாசம் வரும்.
Snake.
இதே சிகரெட்டு தண்ணி இந்த மாதிரி குடிக்கும் போது அந்த நுரையீரல் வந்து Damage ஆயிரும்.
Snake. Bear.
அப்போ அது என்ன ஆகும்னா நார்மலாக தான் இயங்கும். இது ஒன்று.
B- bear.
அடுத்து ஐநூறுரூபா பரிசு. மூன்று நிமிடம். இதுல ஒண்ணுலேருந்து தொண்ணூத்தொம்போது வரைக்கும் நம்பர் தனித்தனியா இருக்கும்.
Kangaroo.
மூணு நிமிஷத்துல அந்த தொண்ணூத்தொம்போதையும் கண்டுபிடிச்சிங்கன்னா ஐநூறுரூபா.
Kangaroo.
இல்ல என்னால மூணு நிமிஷத்துல கண்டுபிடிக்க முடியாது, ஐம்பது தான் கண்டுபிடிக்கணும்னா ஒரு சிறப்பு பரிசு.
Yak.
இல்ல டீச்சர் எனக்கு இருபத்தஞ்சு தான் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கும் ஒரு சிறப்பு பரிசு உண்டு.
Ariel.
இந்த ஒரு இது ஒரே எழுத்து இரண்டு இடத்துல வரும் இந்த எழுத்து.
Ariel. Yak. Dog.
இதுல பதினஞ்சு இருக்கு, இதையும் கண்டுபிடிக்கலாம்.
Dog.
அடுத்து தமிழோடு விளையாடு, கலைஞ்சிருக்க எழுத்தை ஒண்ணு சேர்க்கிறது.
Dog. Dog.
அப்புறம் இது அறுசுவை.
Snake.
அறுசுவை இதை வந்து குழந்தைங்க இப்படி இழுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு. அதே மாதிரி இப்ப மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. இப்ப கா இக்கு, இக்குன்னா என்ன?
Monkey.
கொக்கு, மூக்கு, நாக்கு, பாக்கு, வாக்கு, தேக்கு. இப்ப இது இங்கு. இங்குல என்ன ஆரம்பிக்கும்? சங்கு, பங்கு, கொங்கு.
Dog. Iguana. Lion.
நல்லா இருக்கீங்களா?
Kangaroo.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மாதிரி தெரியலையே. நல்லா சவுண்டா சொல்லுங்க, சாப்பிட்ட மாதிரி.
Monkey.
சாப்பிட்டோம். என் பேரு டோரா, உங்க பேரு என்ன? கீர்த்தனா. கீர்த்தனாவுக்கு ஒரு கேள்வி கேட்போமா? கீர்த்தனா, நான் இப்ப என்ன பண்றேன்? நான் என்ன பண்றேன்? டான்ஸ் ஆடுறேன். உயிரெழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டா? உயிரெழுத்து பன்னெண்டு. உண்மையா சொல்லுங்க, கரெக்டா சொல்லு. பதினெட்டா பன்னெண்டா? பன்னெண்டு. Very good, clap பண்ணுங்க. அதான் குண்டெல்லாம் ஆட்டைய போட்டாங்க பசங்க. நம்ம பொருளை மட்டும் எடுத்து அந்த இதுக்குள்ள வை.
தொலைத்து விட்டோம். பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு.
ஆ, உங்கள் ஊர், எந்த ஒன்றியம், எந்த கிளாஸ் படிக்கிறீங்க, யார் கிளாஸ் டீச்சர்? Very good. உங்கள் பேர் வரிசையாக சொல்லு. உன் பேர் என்ன?
Priyadarshini.
ஆ, Priyadarshini. எந்த கிளாஸ் படிக்கிற?
Fourth.
உன் பேருமா?
Varunika.
உன் பேர்?
Amit Sasti sixth என் பேர் Sastika, fourth standard.
உன் பேருப்பா தம்பி? Very good. உன் பேர்?
Bhavadharani fifth standard.
உன் பேருமா?
Keerthana fifth standard.
Very good, நல்லா படிக்கிறீங்க. Very good, bye.
Thank you teacher. Thank you. என் பேர் பார்த்திபன். டீச்சர், என் பேர் தேவராஜ். நான் Dharshini. Thank you teacher. Good morning teacher.
Cow.
இல்லப்பா, இங்கிலீஷ் அந்த மாதிரி Subject வரைய
Elephant. Cow. Elephant. Cow. Horse, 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 horse.
இங்க வாமா. நம்மள்தே மட்டும் எடுமா, எடுத்து நம்மள்தே உள்ள வச்சு.
Rabbit.
இது ரெண்டு இருக்கட்டும், இது ரெண்டு வெளியில இருக்கட்டும், பாக்கி எல்லாத்தையும் எடுக்கணும். அது வேண்டாம், உள்ள அந்த பாரு முன்னாடி ஆனா ஆனா எழுதணும்னா பூவெல்லாம் நம்மள்ட்ட மட்டும் எடுத்து.
Zebra. Zebra.
தம்பி வாங்கம்மா, நம்மள்ட்ட வாங்க.
Lion. Lion. Iguana.
இது என்னன்னா, ஒரு ஒரு அனிமல்ஸோட அனிமல்ஸ் அந்த பிக்சர் காமிக்கும்போது நம்ம அதில் சென்சார் வைக்கும்போது அதனுடைய சவுண்டு, அது எப்படி சவுண்டு கொடுக்கும், அது என்ன சாப்பிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறது.
ஏம்மா, நம்ம புக் எடுத்து வச்சுக்கணும் கையில.
ஃபஸ்ட்டு எலிஃபேண்ட் பார்க்க போகிறோம். அதுவே சொல்லும் அது என்ன அப்படி அப்படின்ட்டு, என்ன அனிமல் அப்படின்னு.
Elephant. Horse. Dog. Turtle.
இது எப்படி பண்ணீங்க?
நெக்ஸ்ட்
எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
இது தனியாக ஒரு அனிமேஷன் இருக்குது. அந்த அனிமேஷன் கார்டில் இருந்து நம்ம பிரிண்ட் எடுத்து அதை ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு அதை எப்படி சவுண்டு கொடுக்கும், அது என்ன சாப்பிடும் அப்படின்னு ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ண வைக்கிறதுக்காக இது செய்கிறது.
ஆ
எந்த எப்படியெல்லாம் சவுண்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக.
நான் எந் சரி, நீங்கள் எந்த எந்த ஒன்றியம்?
கரம்பக்குடி ஒன்றியம்,
ஆ, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். பேர்?
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட், நெய் ஆர்டி.
ஓகே.
அப்படின்னா அந்த அனிமல்ஸ் ஸ்டிக்கர் அதில் ஒட்டியிருக்காங்க. அது மொபைலில் காமிக்கிறப்போ அதனோட ரியல் பிக்சர்ஸ் தெரியும். அது எலிஃபண்ட் எப்படி சவுண்டு கொடுக்கும் அதை கேட்குறப்ப பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஆர்வமாக இன்வால்மெண்ட்டாக பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ப மங்கி வந்து என்ன பனானா சாப்பிடும், ரேபிட் வந்து கேரட் சாப்பிடும், ஜீப்ராக்கெலாம் என்ன புல் சாப்பிடும் அப்படின்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம் சார்.
புல் தனியாக வச்சுருக்கோம். அதை இங்கே வச்சோன்னா அது கிராஸ் சாப்பிடும். இது மீன் வந்து இந்த தவளை வந்து தவளை சாப்பிடும், மீன் பாம்பு தவளையை சாப்பிடும் அப்படின்னு தனித்தனியாக வச்சுருக்கோம்.
ஸோ அந்த சவுண்டு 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 எஃபெக்ட்லாம் அந்த ஒவ்வொரு
இதெல்லாம் வச்சு செய்கிறப்போ சவுண்ட் எஃபெக்ட் வந்து தனி
தொலைத்து விட்டோம். பறவைக்கெல்லாம் ஒரு கூடு, மனிதருக்கோ அது வீடு.
இதயம் நம்ம குழந்தைங்களுக்கு இது இதயம்னு காமிக்கிறதோட இது எப்படி துடிக்குங்கிறத காமிக்கலாம். இது எந்த பக்கம் இருக்குன்னு குழந்தைங்க தெரிஞ்சுக்குவாங்க, வலதா இடதான்னு தெரிஞ்சுக்குவாங்க.
Rabbit.
அப்ப வந்து ஒரு ஒரு நிமிடத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கும். இது எப்படி துடிக்கும் அப்படின்னா டீச்சர் லேப்டாப்னு துடிக்கும் டீச்சர் அப்படின்னு. இதை நேச்சுரலாக அந்த குழந்தைங்கள்ட்ட செஞ்சு காமிக்கும் போது Press பண்ணும்போது அது இதயம் துடிக்கும்.
Rabbit. Rabbit. Rabbit.
இப்போ ஆச்சரியமா பார்ப்பாங்க. இது ஒண்ணு.
Rabbit.
ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நிறையா பேர் நுரையீரல் பாதிப்புல நிறையா இது நடந்துகிட்டு இருக்கு.
Rabbit. Zebra.
கொரோனா டயத்துலலாம் நுரையீரல் பாதிப்பு, ஏன்னா உடல்ல எந்த உறுப்பையுமே மாற்றலாம், ஆனால் நுரையீரலை மட்டும் மாற்ற முடியாது இல்லையா? அதனால நல்லா இருக்க நுரையீரல் வந்து எப்படி இருக்கும்,
Snake.
நல்லா இயங்கும், மூச்சு நல்லா சுவாசம் வரும்.
Snake.
இதே சிகரெட்டு தண்ணி இந்த மாதிரி குடிக்கும் போது அந்த நுரையீரல் வந்து Damage ஆயிரும்.
Snake. Bear.
அப்போ அது என்ன ஆகும்னா நார்மலாக தான் இயங்கும். இது ஒன்று.
B- bear.
அடுத்து ஐநூறுரூபா பரிசு. மூன்று நிமிடம். இதுல ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தொன்பது வரைக்கும் நம்பர் தனித்தனியா இருக்கும்.
Kangaroo.
மூணு நிமிஷத்துல அந்த தொண்ணூத்தொன்பதையும் கண்டுபிடிச்சிங்கன்னா ஐநூறு ரூபாய்.
Kangaroo.
இல்ல என்னால மூணு நிமிஷத்துல கண்டுபிடிக்க முடியாது, ஐம்பது தான் கண்டுபிடிக்கணும்னா ஒரு சிறப்பு பரிசு.
Yak.
இல்ல டீச்சர் எனக்கு இருபத்தஞ்சு தான் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கும் ஒரு சிறப்பு பரிசு உண்டு.
Urial.
இந்த ஒரு இது ஒரே எழுத்து இரண்டு இடத்துல வரும் இந்த எழுத்து.
Urial. Yak. Dog.
இதுல பதினஞ்சு இருக்கு, இதையும் கண்டுபிடிக்கலாம்.
Dog.
அடுத்து தமிழோடு விளையாடு, கலைஞ்சிருக்க எழுத்த ஒண்ணு சேர்க்கிறது.
Dog. Dog.
அப்புறம் இது அறுசுவை.
Snake.
அறுசுவை இதை வந்து குழந்தைங்க இப்படி இழுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, அதே மாதிரி இப்ப மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு.
எப்படி டீச்சர் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு?
இப்ப கா, இக்கு, இக்குன்னா என்ன?
Monkey.
அனிமேஷன் அடுத்தது
கொக்கு, மூக்கு, நாக்கு, பாக்கு, வாக்கு, கேக்கு. இப்ப இது இங்கு. இங்குல என்ன ஆரம்பிக்கும்? சங்கு, பங்கு, கொங்கு, கொங்கு.
ஆவலர் கரம்பு கரம்பு குடிக்கீங்களாமா?
Dog.
ஆவலர் ரெண்டும் சரி.
Iguana. Lion.
Hi செல்லக்குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா?
Kangaroo.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மாதிரி தெரியலையே. நல்லா சவுண்டா சொல்லுங்க, சாப்பிட்ட மாதிரி.
Monkey.
என் பேரு டோரா, உங்க பேர் என்ன?
எங்க பேரு
கீர்த்தனாவுக்கு ஒரு கேள்வி கேட்போமா? கீர்த்தனா, நான் இப்ப என்ன பண்றேன்? நான் என்ன பண்றேன்? டான்ஸ் ஆடுறேன். உயிரெழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டா?